Your inner law of abundance ஓர் அறிமுகம். நீங்க எப்போதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா, செம்மையா ஒர்க் பண்றீங்க, உடம்பு வலிக்க உழைக்கிறீங்க, பட் அந்த அபண்டன்ஸ், வளம் மட்டும் உங்க பக்கம் வராத மாதிரி ஒரு ஃபீலிங்? பில்ஸ் கட்டுறீங்க, எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்றீங்க, சேவ் பண்ண ட்ரை பண்றீங்க, ஆனா எப்பவுமே அந்த ஜஸ்ட் எனஃப் மூட்லயே ஸ்டக்கா இருக்கிற மாதிரி. நான் ஒன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த அன்லிமிட்டெட் ப்ராஸ்பரிட்டியோட கீ வெளியில இல்ல, அது உங்ககிட்ட, உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத ஒரு லைஃப், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களையே தேடி வர்ற மாதிரி ஒரு லைஃப். இது ஃபேண்டசி இல்ல, இது ஒரு ரியாலிட்டி. அத அன்லாக் பண்ற வழிதான் your inner law of abundance. நம்மளோட சின்ன வயசுல இருந்தே ஹஸ்ஸல் பண்ண சொல்லுவாங்க, கிரைண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனா நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம கூடவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றவங்க கூட ஸ்டில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே சமயம் சில பேர் ரொம்ப ஈஸியா லைஃப்ல மூவ் ஆயிட்டு தொட்டதெல்லாம் கோல்டு மாதிரி ஆகும். என்ன டிஃப்ரென்ஸ்? டிஃப்ரென்ஸ் என்னன்னா அவங்களோட இன்டர்னல் வேர்ல்டு தான். உண்மையான சீக்ரெட் என்னன்னா, வெளியில சக்சஸ துரத்துறது இல்ல, உங்களோட இன்டர்னல் வேர்ல்ட மாஸ்டர் பண்றது தான். அடுத்த சில சாப்டர்ஸ்ல நம்ம இந்த இன்னர் லா பத்தி தான் பார்க்க போறோம். உங்களோட டீப்பஸ்ட் பிலீஃப்ஸை நம்ம சேலஞ்ச் பண்ண போறோம். உங்க தாட்ஸோட ஃபவுண்டேஷனே ரீப்ரோக்ராம் பண்ண போறோம். இது மேஜிக்கல் திங்கிங் இல்ல, இது பிராக்டிக்கல் சைக்காலஜி. உங்க பர்சனல் ரியாலிட்டி, நீங்க பார்க்கற, ஃபீல் பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்க இன்டர்னல் ஸ்டேட்டோட ரிஃப்ளெக்ஷன் தான். உங்க பிலீஃப்ஸ் தான் உங்க வெல்த்துக்கும் வெல்பீயிங்குக்கும் சைலண்டான ஆர்கிடெக்ட்ஸ். ரெடியா? உங்க அபண்டன்ட் லைஃப் காத்துட்டு இருக்கு. அத உள்ள விடுற டைம் வந்தாச்சு. சாப்டர் ஒன், your ரியாலிட்டியின் மறைக்கப்பட்ட சோர்ஸ். நம்ம வாழ்ற இந்த வேர்ல்டு எப்பவுமே டூயிங், அதாவது செய்வது மேல தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுது. சின்ன குழந்தையா இருக்கும்போதே சொல்லி தந்திருப்பாங்க, நல்ல கிரேட்ஸ் வேணுமா, ஹார்டா ஸ்டடி பண்ணு, சக்சஸ்ஃபுல் ஆகணுமா, ஹார்டா ஒர்க் பண்ணு. அது கரெக்ட் தான், எஃபர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க சோஃபால உட்காந்துக்கிட்டு ஒரு சாண்ட்விச்ச விஷுவலைஸ் பண்ணா அது வானத்திலிருந்து வந்து விழாது இல்லையா? ஆனா எஃபர்ட் மட்டும் போதுமா? அது மட்டும் முக்கியம் இல்ல. The most important thing என்னன்னா உங்க பிலீஃப், அதாவது நம்பிக்கை. ஏன் உங்க பிலீஃப் உங்க எஃபர்ட்டை விட பவரா இருக்கு? ஏன்னா உங்க பிலீஃப்ஸ் தான் உங்க லைஃபோட ஃபில்டர். அதுதான் உங்க ரியாலிட்டிக்குள்ள எது வரலாம் எது வரக்கூடாதுன்னு டிசைட் பண்ற பவுன்சர் மாதிரி.
த பிலீஃப் ப்ளூ பிரிண்ட். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சாரா, டாம்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் டேலண்டட் கிராஃபிக் டிசைனர்ஸ். ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரீலான்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டு பேரும் எயிட் ஹவர்ஸ் டேஸ் ஒர்க் பண்றாங்க. வெப்சைட் பில்ட் பண்றாங்க, கிளைண்ட்ஸை தேடுறாங்க. சாராவோட மனசுல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது ரொம்ப கஷ்டம், நம்ம ஃபெயில் ஆயிடுவோமோன்னு ஒரு சின்ன பயம், ஒரு பிலீஃப் இருக்கு. அவ வளரும் போதே அவ பேரண்ட்ஸ் பணம் என்ன மரத்துலவா காய்க்குது, ரிச் பீப்புள்னா லக்கின்னு சொல்லி கேட்டிருக்கா. டாமோட கோர் பிலீஃப் என்னன்னா, நான் குடுக்கற வேல்யூ சூப்பர், எனக்குன்னு கிளைண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியா பே பண்ண காத்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்ல பணம் ஒரு நல்ல டூல், நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா சக்சஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. இப்ப சொல்லுங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு யார் சக்சஸ்ஃபுல்லா இருப்பா? ஷியோரா டாம் தான். ஆனா ஏன்? ரெண்டு பேரும் சேம் ஒர்க் தான் பண்ணாங்க. இங்க தான் நடக்குது. சாரா ஒரு கிளையண்ட்டுக்கு இமெயில் பண்ணும்போது அந்த இது ஒர்க் ஆகுமாங்கிற டவுட்டோட, அந்த எனர்ஜியோட பண்ணுவா. அந்த கிளையண்ட்டுக்கு அது புரியாது. ஆனா வைப் சரியில்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அவ ஆமால, பிசினஸ் பண்றது கஷ்டம்தான்னு அவளோட பிலீஃப இன்னும் ஸ்ட்ராங்கா கன்ஃபர்ம் பண்ணிப்பா. ஆனா டாம் அவனோட வேல்யூ மேல கான்ஃபிடென்ட்டோட இமெயில் பண்ணுவான். கிளைண்ட்ஸ் அதை ஃபீல் பண்ணி அவனை ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. அவன் நல்லா சார்ஜ் பண்ணுவான், அவனுக்கு சக்சஸ் வரும். அது அவனோட பிலீஃப கன்ஃபர்ம் பண்ணும். இது ஒரு லூப். உங்க பிலீஃப் உங்க ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது, உங்க ரியாலிட்டி உங்க பிலீஃப கன்ஃபர்ம் பண்ணுது. உங்க லூப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதா, இல்ல உங்களுக்கு எதிரா ஒர்க் பண்ணுதா? த சப்கான்ஷியஸ் சாபட்டேஜர். இங்க தான் ஒரு ட்ரிக்கியான பார்ட் இருக்கு. இந்த பிலீஃப்ஸ்லாம் உங்க கான்ஷியஸ் மைண்ட்ல இல்ல. நீங்க காலையில எழுந்து நான் கஷ்டப்பட பிறந்தவன்னு நினைக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்க சப்கான்ஷியஸ்ல சின்ன வயசுல ப்ரோக்ராம் ஆனது. அதெல்லாம் லைஃபோட ரூல்ஸ்னு நீங்க கொஸ்டின் பண்றதுக்கு முன்னாடியே கத்துக்கிட்டது. ரத்தம் சிந்த உழைச்சாதான் சோறு, அதிகமா ஆசைப்படாத, அப்புறம் டிசப்பாயிண்ட் ஆயிடுவ, நம்மெல்லாம் பணம் பண்ற ஆளுங்க இல்ல, அதிகமா ஆசைப்படுறது கிரீடி. இது நம்ம பொண்ணுங்களுக்கு ரொம்பவே சொல்லி தந்திருப்பாங்க. இந்த old dusty programs twenty four by seven உங்க மைண்ட்ல பேக்ரவுண்ட்ல ஓடிட்டு இருக்கு. அது சைலண்டா உங்க ஆசைகளை சாபோட்டேஜ் பண்ணிட்டு இருக்கு. இத நீங்க கூட பார்த்திருப்பீங்க. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் போனஸ் வரும், ரொம்ப ஹாப்பியா இருப்போம். ஃபைனலி நம்ம முன்னாடி போறோம்னு நினைக்கும் போதே அந்த வீக்ல ஃப்ரிட்ஜ் உடையிடும், இல்ல குழந்தைங்களுக்கு ஏதாவது செலவு வரும். கரெக்டா அந்த போனஸ் அமௌண்ட் செலவாயிடும். இது கோயின்சிடன்ஸ் இல்ல, இது ஒரு பேட்டர்ன். இது உங்க சப்கான்ஷியஸ் ப்ளூ பிரிண்ட். உங்க இன்டர்னல் தெர்மோஸ்டாட் ஜஸ்ட் இனஃப்ல செட் ஆகியிருந்தா உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படியாவது அந்த எக்ஸஸ் வெல்த்த வெளியில தள்ளி உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்துடும். அது உங்களை ஹர்ட் பண்ண ட்ரை பண்ணல, அது உங்களை சேஃபா வச்சுக்க ட்ரை பண்ணுது. உங்க லிமிட்டிங் பிலீஃப்ஸ கண்டுபிடிக்கிறது எப்படி?
இருக்கேனே தெரியாத ஒரு ப்ரோக்ராமை எப்படி மாத்த முடியும்? சோ ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிள். நீங்க உங்ககிட்ட என்ன பேசிக்கிறீங்கன்னு கவனிங்க. உங்க பட்ஸ கவனிங்க. ஒரு பேப்பர்ல உங்க கோல்ஸ எழுதுங்க. I want to business start பண்ணணும், பட் என்கிட்ட பணம் இல்ல. ரேஸ் கேட்கணும், பட் அவங்க நோ சொல்லிடுவாங்க. வெல்த்தியா ஆகணும், பட் நான் கிரீடியா ஆகிடக்கூடாது. அந்த பட்டுக்கு அப்புறம் வருதுல்ல, அதுதான் உங்க லிமிட்டிங் பிலீஃப். என்கிட்ட பணம் இல்ல, பணம் இருந்தாதான் பணம் பண்ண முடியுங்கிற பிலீஃப். அவங்க நோ சொல்லிடுவாங்க, எனக்கு அதிகமா வாங்க தகுதி இல்லைங்கிற பிலீஃப். கிரீடியா ஆகிடக்கூடாது, பணமும் நல்லதும் ஒன்னா இருக்க முடியாதுங்கிற பிலீஃப். உங்க ரியாலிட்டிய பாருங்க. உங்க எக்ஸ்டர்னல் வேர்ல்டு, அதாவது வெளி உலகம், உங்க உள்ள இருக்கிற பிலீஃப்ஸோட பர்ஃபெக்ட் பிரிண்ட் அவுட் தான். உங்க பேங்க் அக்கவுண்ட்ட பாருங்க, அது உங்க பணத்தை பத்தின பிலீஃப்ஸோட ரிஃப்ளெக்ஷன் தான். உங்க ஜாப பாருங்க, அது உங்க வர்த், உங்க ஸ்கில்ஸ பத்தின பிலீஃப்ஸோட ரிஃப்ளெக்ஷன். பார்க்கும்போது பிடிக்கலையா? வேர்ல்ட ப்ளேம் பண்ணாதீங்க, உங்க பாஸ ப்ளேம் பண்ணாதீங்க, எக்கனாமிய ப்ளேம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணா உங்க பவரை வெளியே கொடுக்கறீங்க. அதுக்கு பதிலா கியூரியஸா கேளுங்க. ஓ, இன்ட்ரெஸ்டிங், என் பேங்க் அக்கவுண்ட் எனக்கு ஸ்கேர்சிட்டி பிலீஃப் இருக்குன்னு காட்டுது. The moment நீங்க ஒரு பிலீஃப ஐடென்டிஃபை பண்றீங்களோ, உங்க பவர் உங்களுக்கு திரும்ப வருது. மறைஞ்சிருந்த ப்ரோக்ராம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அத மாத்தலாம்.
சாப்டர் டூ, your belief சிஸ்டம அபண்டன்ஸுக்காக ரீஒயர் பண்றது. ஆல் ரைட் பாஸ், இப்போ உங்க கார்டன்ல இருக்கிற வீட்ஸ கண்டுபிடிச்சிட்டீங்க. சூப்பர்! அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ அத வேரோட பிடுங்கி போட்டு புதுசா நல்ல விதைகளை பிளான் பண்ணணும். இதுதான் நீங்க பண்ண போற ரொம்ப எம்பவரிங்கான வேலை. நீங்க ஸ்டக் ஆகி இல்ல. உங்க பிரெயின் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. அத நம்ம ரீஒயர் பண்ணலாம். புது பிலீஃப்ஸ கத்துக்க முடியும். கொஞ்சம் கரெக்டான டூல்ஸும் கன்சிஸ்டன்சியும் தான் தேவை. டெக்னிக் ஒன், சேலஞ்ச் பண்ணி உடைங்க. சொத்தையான மரத்துக்கு மேல வெறும் பெயிண்ட் அடிச்ச மாதிரி என்கிட்ட பணம் இல்லன்னு டீப்பா நம்பிட்டு வெளியில ஐ அம் வெல்த்தின்னு நூறு தடவை சொன்னா உங்க பிரெயின் பொய் சொல்லாதாடான்னு சொல்லும். அதுல யூஸ் இல்ல. நீங்க அந்த பிலீஃபோட ரூட்டுக்கே போய் அதை சேலஞ்ச் பண்ணணும். ஒரு இன்ஜினை கழட்டுற மாதிரி கழற்றி பார்க்கணும். எக்ஸாம்பிள்க்கு, எனக்கு பணம் ஹேண்டில் பண்ண தெரியாதுன்னு ஒரு பிலீஃப் இருக்கட்டும். நீங்க இப்படி நினைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும்போதே ஸ்டாப் பண்ணுங்க. ஒரு நோட் புக்கை எடுங்க. ஒரு டிடெக்டிவ் மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. கொஸ்டின் பண்ணுங்க. இது நிஜமாவே உண்மையா? எனக்கு நூறு சதவீதம் பணம் ஹேண்டில் பண்ண தெரியாதா? கவுண்டர் எவிடன்ஸ் தேடுங்க. வெயிட், நான் இந்த மாசம் ரெண்ட் கரெக்டா கட்டினேன்ல, அது நல்ல மணி மேனேஜ்மெண்ட் தான். நான் போன வருஷம் ஆறு மாசம் சேவ் பண்ணி அந்த பைக்கை வாங்கினேன், அது சூப்பர் மணி மேனேஜ்மெண்ட். நான் என்கிட்ட இருக்கிற காசுல தான் செலவு பண்றேன், அதுவும் குட்டு தான். ஆரிஜினை தேடுங்க. இத நான் எங்க கத்துக்கிட்டேன்? ஓ, சின்ன வயசுல என் அப்பா நான் காசெல்லாம் செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாரு. அப்போ எனக்கு வயசு பத்து. பத்து வயசுல பண்ணதை வச்சு என் ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை நான் டிஃபைன் பண்ண போறேனா?
ரீஃப்ரேம் பண்ணுங்க. என் பழைய ஸ்டோரி எனக்கு பணம் ஹேண்டில் பண்ண தெரியாது. என் புது ஸ்டோரி நான் என் பணத்தை சூப்பரா மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டு இருக்கேன். நான் முன்னாடியும் ஸ்மார்ட் டிசிஷன்ஸ் எடுத்திருக்கேன், இனிமேலும் அதிகமா எடுப்பேன். ஷிஃப்ட் தெரியுதா? நீங்க பொய் சொல்லல. உங்க ஃபெயிலியர்ஸ்ல இருந்து உங்க ஃபோக்கஸ மாத்தி உங்க சக்சஸ் மேல வைக்கிறீங்க. ஒரு புது எம்பவரிங்கான ஸ்டோரிய சூஸ் பண்றீங்க. டெக்னிக் டூ, கரெக்டான அஃபர்மேஷன்ஸோட பவர். இப்போ நம்ம அஃபர்மேஷன்ஸ் பத்தி பேசலாம். அஃபர்மேஷன்ஸ் மேல பலருக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவங்க அதை தப்பா யூஸ் பண்றாங்க. சொன்ன மாதிரி பேங்க் அக்கவுண்ட் நெகட்டிவ்ல இருக்கும்போது நான் மில்லினர்னு சொன்னா உள்ள இடிக்கும். சீக்ரெட் என்னன்னா பிரிட்ஜ் அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணணும். இது உங்க பிரெயின் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ். உங்க பழைய நெகட்டிவ் பிலீஃப்க்கும் உங்க புது அபண்டன்ட் பிலீஃப்க்கும் நடுவுல இது ஒரு பாலம் மாதிரி, பிரிட்ஜ் மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு, உங்க பழைய பிலீஃப் என்கிட்ட போதுமான பணம் இல்லைன்னா நான் ரிச்னு ஜம்ப் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா புது வருமானத்துக்கு நான் ஓப்பனா இருக்கேன்னு சொல்லுங்க. இது உண்மை. உங்க பிரெயின் இது கூட ஆர்கியூ பண்ணாது. உங்க பிலீஃப் நான் கடன்ல இருக்கேன்னா நான் என் கடனை அடைக்கிற ப்ராசஸ்ல இருக்கேன்னு சொல்லுங்க. இதுவும் உண்மைதான். உங்க பிலீஃப் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு இருந்தா பணம் எனக்கு ஈஸியா வரும்னு சொன்னா பிரெயின் நம்பாது. அதுக்கு பதிலா பணம் சம்பாதிக்க ஈஸியான வழிகளை நான் கத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. பாத்தீங்களா டிஃபரன்ஸ்? நான் ஓப்பனா இருக்கேன், நான் ப்ராசஸ்ல இருக்கேன், நான் கத்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த மாதிரி த்ரீ டு ஃபைவ் பிரிட்ஜ் அஃபர்மேஷன்ஸை எழுதி உங்க கண்ணாடி, கம்ப்யூட்டர், கார்ல ஒட்டி வைங்க. காலையில எழுந்ததும் சொல்லுங்க. நீங்க புது நியூரல் பாத்வேஸ உங்க பிரெயின்ல கிரியேட் பண்றீங்க. டெக்னிக் த்ரீ, அந்த ஃபீலிங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைசேஷன்னா வெறும் டே ட்ரீமிங் இல்ல, அது ஒரு மென்டல் ரிஹர்சல். ப்ரோ அத்லீட்ஸ் இத தான் பண்ணுவாங்க. ஒரு கோல்ஃபர் அந்த பெர்ஃபெக்ட் ஸ்விங்க விஷுவலைஸ் பண்ணுவாரு. ஒரு பாஸ்கெட் பால் பிளேயர் அந்த பால் கரெக்டா கூடையில விழறத விஷுவலைஸ் பண்ணுவாரு. இது நிஜமாவே பண்ற மாதிரி மசில்ஸ ஆக்டிவேட் பண்ணும்னு ஸ்டடீஸ் சொல்லுது. நம்ம அதையே அபண்டன்ஸுக்கு பண்ண போறோம். இங்க ஒரு கீ இருக்கு. என்ன வேணுமோ அத மட்டும் பார்க்காதீங்க. அது கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு பாருங்க. உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் எமோஷனுக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். காலையில பெட்ல இருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபைவ் மினிட் எக்ஸசைஸ பண்ணுங்க. கண்ண மூடி மூணு தடவை டீப்பா மூச்சு விடுங்க. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்த நினைங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்க கிரெடிட் கார்டு டெட்டை ஃபுல்லா அடைக்கணும். அந்த பில்ல விஷுவலைஸ் பண்ணாதீங்க. அத அடைச்ச பிறகு இருக்கிற மொமெண்ட்டை விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்க எல்லா சென்ஸையும் யூஸ் பண்ணி நீங்க உங்க பேங்க் அக்கவுண்ட்டை லாகின் பண்ணி அந்த ஜீரோ பேலன்ஸ பாக்குறீங்க. எப்படி இருக்கு? இப்போ அத ஃபீல் பண்ணுங்க. அது என்ன ஃபீலிங்? ரிலீஃபா, ப்ரைடா, ஃப்ரீடமா? லைட்டா ஃபீல் பண்றீங்களா? அந்த ஃபீலிங்கை ஆம்ப்ளிஃபை பண்ணுங்க. அந்த பியூர் அண்ட் ஜாய்ஃபுல் ரிலீஃப் உங்க உடம்பு ஃபுல்லா பரவற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. சிரிச்சிக்கோங்க. அந்த ஃபீலிங்க ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. சூப்பர்! நீங்க உங்க பிரெயின்க்கும் பாடிக்கும் உங்க ஃபியூச்சரோட ஒரு டேஸ்ட கொடுத்துட்டீங்க. உங்க சப்கான்ஷியஸ் கிட்ட இதுதான் நம்ம புது நார்மல், இதுக்கு ப்ரிப்பேர் ஆகுன்னு சொல்றீங்க.
Technique four, daily abundance habits. உங்க பிலீஃப்ஸ்னா என்ன? உங்க டெய்லி ஹேபிட்ஸோட டோட்டல் தான். ஒரு புது பிலீஃபை பில்ட் பண்ண புது ஹேபிட்ஸ் வேணும். இதுதான் உங்க daily drill. Gratitude journal நான் நெகோஷியபிள். இதுதான் ஸ்கார்சிட்டில இருந்து அபண்டன்ஸ்க்கு போறதுக்கு ஃபாஸ்டஸ்ட் வழி. ஒவ்வொரு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க கிரேட்ஃபுல்லா இருக்கிற மூணு ஸ்பெசிஃபிக் விஷயத்தை எழுதுங்க. வெறும் my family, my job, my ஹெல்த்னு எழுதாதீங்க. ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. காலையில நான் குடிச்ச அந்த காஃபிக்கு thanks. என் கோவர்க்கர் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks. நான் சேஃபா இருக்கிற இந்த வீட்டுக்கு thanks. இது உங்க பிரெயினை சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்களை ஸ்கேன் பண்ண ட்ரெயின் பண்ணும். நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்க இன்புட்ஸை கியூரேட் பண்ணுங்க. நீங்க கெட்ட சாப்பாட சாப்பிட மாட்டீங்கல்ல, அப்போ ஏன் உங்க மைண்டுக்கு மட்டும் கார்பேஜ குடுக்கறீங்க? உங்களை லெஸ்ஸா ஃபீல் பண்ண வைக்கிற சோஷியல் மீடியா அக்கவுண்ட்ஸை அன்ஃபாலோ பண்ணுங்க. உலகம் அழியிற மாதிரி நியூஸ் போடுற சேனல்ஸ பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு இன்ஸ்பைரிங் புக்ல ஒரு சாப்டர் படிங்க. ஒரு ஃபினான்ஷியல் வெல்னஸ் பாட்காஸ்ட் கேளுங்க. புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கிற வீடியோ பாருங்க. நீங்க தான் உங்க மைண்டோட கார்டியன். உங்க புது அபண்டன்ஸ் பிலீஃப்ஸ சப்போர்ட் பண்ற விஷயங்களை மட்டும் உள்ள விடுங்க. இது ஒன்னும் ஒன் வீக் ஃபிக்ஸ் இல்ல, இது ஒரு லைஃப் ஸ்டைல். ஆனா நீங்க கன்சிஸ்டன்டா இந்த டெக்னிக்ஸ பிராக்டிஸ் பண்ணும்போது உங்க இன்னர் வேர்ல்ட நீங்க ஃபண்டமெண்டலா ரீஒயர் பண்றீங்க. வீட்ஸ பிடுங்கி போட்டு அபண்டன்ஸ்ங்கிற விதைய விதைக்கிறீங்க.
சாப்டர் மூன்று, the vibration of attraction. Okay, இப்போ நம்ம வைப் பத்தி பேசலாம். நீங்களே கேட்டிருப்பீங்க, அவகிட்ட ஒரு நல்ல வைப் இருக்கு இல்ல, அந்த இடமே ஒரு மாதிரி வைப் அடிச்சுது. நம்ம அத பத்தி எப்பவும் பேசுவோம். ஆனா வைப்னா என்ன? சிம்பிளா சொன்னா, உங்க வைப் இல்ல வைப்ரேஷன், அது உங்க ஓவரால் எமோஷனல் ஸ்டேட். அது ஒரு எனர்ஜெட்டிக் சிக்னல். நீங்க உங்க வேர்ல்டுக்கு எப்பவுமே பிராட்காஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு சிக்னல். அது நீங்க அவேரா இருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி, அந்த பிராட்காஸ்ட் போய்கிட்டே இருக்கு. த இன்னர் லா ஆஃப் அபண்டன்ஸோட கோர் பிரின்சிபிள் என்னன்னா, லைக் அட்ராக்ட்ஸ் லைக். ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். உங்க தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் ஃப்ரீக்வன்சி இருக்கு. ஜாய், கிராட்டிடியூட், லவ், அபண்டன்ஸ் இது எல்லாம் ரொம்ப ஹை ஃபாஸ்ட் ஃப்ரீக்வன்சி. பயம், பொறாம, கோபம், ஸ்கேர்சிட்டி, பற்றாக்குறை இதெல்லாம் ரொம்ப லோ டென்ஸ் ஃப்ரீக்வன்சி. உங்க வேர்ல்ட் நீங்க என்னவோ அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்க நினைக்கும். அது நீங்க என்ன ஃப்ரீக்வன்சில பிராட்காஸ்ட் பண்றீங்களோ அதை தான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்கும். நீங்க எப்பவுமே நான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், என்கிட்ட போதுமான அளவு இல்லங்கிற ஃப்ரீக்வன்சில பிராட்காஸ்ட் பண்ணா உங்க வேர்ல்டு உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ் கொடுக்கிற விஷயங்களையும் இன்னும் இல்லாத மாதிரி எக்ஸ்பீரியன்ஸும் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். நீங்க நான் கிரேட்ஃபுல்லா இருக்கேன், நான் கேப்பபிள், நான் அபண்டன்ட்டா இருக்கேன்ங்கிற ஃப்ரீக்வன்சியை பிராட்காஸ்ட் பண்ண கத்துக்கிட்டா உங்க வேர்ல்டு உங்களுக்கு இன்னும் அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஐடியாஸ் அண்ட் அபண்டன்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணியே ஆகணும். இது ரிவார்டோ பனிஷ்மெண்ட்டோ இல்ல. இது ஜஸ்ட் ஒரு மிரர், கண்ணாடி. உங்க வேர்ல்டு உங்க டாமினன்ட் எமோஷனல் ஸ்டேட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற ஒரு கண்ணாடி. ஒரு பெரிய பேரடாக்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணணும். இது நம்ம அபண்டன்ஸை கிரியேட் பண்றதுல இருக்கிற ஒரு பெரிய பேரடாக்ஸுக்கு கொண்டு வருது. அபண்டன்ஸ் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அபண்டன்ட்டா ஃபீல் பண்ணணும். இங்க தான் நிறைய பேர் ஸ்லிப் ஆகிடுறாங்க. அவங்க சொல்றாங்க, என் பேங்க் அக்கவுண்ட்ல பணம் வந்ததும் நான் அபண்டன்ட்டா ஃபீல் பண்ணுவேன், புது வேலை கிடைச்சதும் நான் ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அது அப்படி ஒர்க் ஆவறதில்ல. அது எப்படி இருக்குன்னா, ஒரு அடுப்பு முன்னாடி நின்னுக்கிட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு ஹீட்டை கொடு, அப்புறம் நான் விறகு போடுறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த விறகை கொடுக்கணும். நீங்க தான் அந்த ஃபீலிங்கை ஃபர்ஸ்ட் ஜெனரேட் பண்ணணும். இதுதான் ஏன் போன சாப்டர்ல சொன்ன விஷுவலைசேஷன் எக்ஸசைஸ் அவ்வளவு கிரிட்டிக்கலா இருக்கு. உங்க தலைக்குள்ள வர்ற பிக்சர்ஸ் மட்டும் முக்கியம் இல்ல, உங்க உடம்புல அந்த டிசையரோட ஃபீலிங்கை ஜெனரேட் பண்ற உங்க எபிலிட்டி தான் முக்கியம். ஒரு ரியல் வேர்ல்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்க ஒரு புது அப்பார்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கீங்க. Scarcity vibe. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்க. லிஸ்டிங்ஸை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே, எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு, எனக்கு நல்ல இடமே கிடைக்காது, நான் ஏதோ ஒரு சின்ன இருட்டு ரூம்ல தான் போக போறேன்னு நினைக்கிறீங்க. ஒரு ஓப்பன் ஹவுஸுக்கு போறீங்க. ரொம்ப டெஸ்பரேட்டா, இதுவாவது கிடைக்காதாங்கிற ஃபீலிங்கோட போறீங்க. Abundance vibe. நீங்க உங்க விஷுவலைசேஷனை பண்ணிட்டீங்க. நீங்க உங்க புது நல்ல வெளிச்சமான கிச்சன்ல குக் பண்ற ஜாயை ஃபீல் பண்ணிட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு கூப்பிடுற ப்ரைடை ஃபீல் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க ஓப்பன் ஹவுஸுக்கு கியூரியஸா, எக்ஸைட்டடா, டிசர்விங்கா போறீங்க. இது எனக்கு கிடைக்குமாங்கிற எனர்ஜிக்கு பதிலா இது எனக்கு கரெக்டான வீடாங்கிற எனர்ஜியோட உள்ள போறீங்க. இப்போ சொல்லுங்க, அந்த லேண்ட்லார்ட் யாருக்கு வீட்டை கொடுக்க நினைப்பாரு? டெஸ்பரேட்டா ஸ்கேர்சிட்டி வைபோட இருக்க உங்களுக்கா, இல்ல கான்ஃபிடென்ட்டா இதுதான் நான் வைபோட இருக்க உங்களுக்கா? நீங்க உங்க எமோஷனல் ஸ்டேட்டை உங்க டிசையர் கூட அலைன் பண்ணணும். உங்க ஃப்ரீக்வன்சியை எலிவேட் பண்ண சிம்பிள் எக்ஸசைஸ். ஓகே, இது எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா என் கார் ஜஸ்ட் ஃபிளாட் டயர் ஆயிடுச்சு, என்கிட்ட கட்ட முடியாத ஒரு பில் இருக்கு. இப்படி இருக்கும்போது நான் எப்படி அபண்டன்ட்டா ஃபீல் பண்றது? கோல் என்னன்னா, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரு ஹை வைப் ரோபோட் மாதிரி இருக்கிறதில்ல. அது இம்பாசிபிள். நம்ம ஹியூமன்ஸ் கீழே விழுந்தா எப்படி அண்ட் எவ்வளவு சீக்கிரம் எழுந்து நம்ம ஸ்டேட்டை மாத்துறோங்கிறது தான் கோல். இங்க சில பேட்டர்ன் இன்டரப்ட் எக்ஸசைஸ் இருக்கு. எதை வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். த அபண்டன்ஸ் ரேம்பேஜ், அஞ்சு நிமிஷம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க ரொம்ப டவுனாவோ இல்ல பணத்தை பத்தி ஸ்ட்ரெஸ்ஸாவோ ஃபீல் பண்ணும்போது ஒரு ஃபைவ் மினிட் டைமர் வச்சுக்கோங்க. பண்ற வேலையை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களை சுத்தி பாருங்க. நீங்க கிரேட்ஃபுல்லா இருக்கிற விஷயங்களை ஃபாஸ்டா லிஸ்ட் பண்ணுங்க. மைண்டுக்குள்ள கூட பண்ணலாம். நான் இந்த காஃபிக்கு thanks சொல்றேன், எனக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். இந்த மக்குக்கு thanks, இது என் ஃபேவரட் கலர். நான் உட்கார்ந்திருக்க இந்த சேருக்கு thanks, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. என்கிட்ட இருக்க இன்டர்நெட்டுக்கு thanks, என்ன வேணும்னாலும் சர்ச் பண்ணலாம். என் பென்னுக்கு thanks, பெண்ணை கண்டுபிடிச்சவருக்கு thanks.
கேட்க ரெடிகுலஸா இருக்கலாம், ஆனா அறுபது செகண்ட்ல உங்களுக்கே சிரிப்பு வந்துரும். மூணு நிமிஷத்துல உங்க என்டையர் எமோஷனல் ஸ்டேட்டும் மாறிடும். நீங்க உங்க சிஸ்டமை கிராட்டிடியூடுங்கிற ஹை ஃப்ரீக்வன்சில ஃப்ளட் பண்ணிட்டீங்க. The act as if principle. இது ஒரு ஃபன் கேம். உங்ககிட்ட நீங்களே கேளுங்க, வெல்த்தியா, அபண்டன்ட்டா, சக்சஸ்ஃபுல்லான நான் இப்போ இந்த சிச்சுவேஷன்ல என்ன பண்ணுவேன்? அபண்டன்ட்டான நீங்க சீல் பண்ணலைங்கிறக்காக உங்க மார்னிங் ஒர்க் அவுட்டை ஸ்கிப் பண்ணுவீங்களா? இல்ல, உங்க ஹெல்த் தான் உங்க பெரிய அசட்னு உங்களுக்கு தெரியும். அபண்டன்ட்டான நீங்க கரைபடிஞ்ச ட்ரெஸ் போடுவீங்களா? இல்ல, நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அபண்டன்ட்டான நீங்க ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நூறு யூரோ செலவுக்கு டென்ஷன் ஆவீங்களா? இல்ல, அதை ஒரு சின்ன இன்கன்வீனியன்ஸா பார்ப்பீங்க. பே பண்ணிட்டு இன்னும் அதிகமா பணம் வரும்னு நம்புவீங்க. நீங்க ஒரு அபண்டன்ட்டான பர்சன் மாதிரி செலவு பண்ண வேணாம். போய் யாட்டு வாங்காதீங்க. ஆனா அவங்க மாதிரி திங்க் பண்ணணும், டிசைட் பண்ணணும். உங்க பர்ஸை ஆர்கனைஸ் பண்ணுங்க, நிமிர்ந்து நடங்க. நீங்க யாராக போறீங்களோ அந்த எனர்ஜியை எம்பாடி பண்ணுங்க. The good feeling music playlist. இது உங்க எமர்ஜென்சி கிட். உங்களுக்கு பிடிச்ச, என்ன ஆனாலும் உங்களை அமேசிங்கா ஃபீல் பண்ண வைக்கிற சாங்ஸை ஒரு பிளேலிஸ்டா கிரியேட் பண்ணுங்க. உங்களை டான்ஸ் ஆட, பாட வைக்கிற சாங்ஸ். எப்போ நீங்க ஸ்கேர்சிட்டிக்குள்ள போற மாதிரி ஃபீல் பண்றீங்களோ, உடனே ஹெட்ஃபோனை போட்டு இந்த சாங்ஸை கேளுங்க. மியூசிக்கே ஒரு வைப்ரேஷன். அது உங்க எமோஷனல் ஸ்டேட்டை மூணு நிமிஷத்துல மாத்திடும். உங்க வேலை பணத்தை துரத்துறது இல்ல, உங்க வேலை அபண்டன்ஸுக்கு ஒரு வைப்ரேஷனல் மேட்சா இருக்கிறது தான். நீங்க அப்படி இருக்கும்போது அந்த பணம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த வெல்பீயிங் உங்களை தேடி வந்து தான் ஆகணும். அதுதான் லா.
சாப்டர் ஃபோர், your டிசையர்ஸை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆக்ஷனபிள் ஸ்டெப்ஸ். இப்போதான் பாஸ் மெயின் மேட்டருக்கே வரோம், ஆக்ஷன். இந்த செல்ஃப் ஹெல்ப் வேர்ல்ட்ல ஒரு டேஞ்சரஸான தப்பான நம்பிக்கை இருக்கு. அதாவது நீங்க ஒரு மெடிடேஷன் குஷன்ல உட்காந்துக்கிட்டு ஹாப்பியா நினைச்சா ஒரு சூட்கேஸ் ஃபுல்லா பணம் வந்து உங்க வீட்டு கதவை தட்டும்னு. ஒன்ன கிளியரா சொல்லிடுறேன், அது மாதிரிலாம் நடக்காது. த இன்னர் லா ஆஃப் அபண்டன்ஸுங்கிறது ஒரு கோ கிரியேஷன். உங்க இன்னர் ஒர்க், உங்க பிலீஃப்ஸ், ஃபீலிங்ஸ், வைப்ரேஷன்ஸ், இது ஃபிஃப்டி பர்சன்ட் தான். மற்ற ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிசிக்கல் வேர்ல்டில் நீங்கள் எடுக்கிற ஆக்ஷன் தான். ஆனால் இங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. நீங்கள் என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறீங்கிறது தான் முக்கியம். நீங்கள் திங்கிங் ஸ்டேஜை தாண்டி போகணும். உங்க புது அபண்டன்ட் பிலீஃப்ஸை எடுத்துக்கிட்டு அதை ஃபியூவலாக யூஸ் பண்ணி உங்க ஆக்ஷன்ஸை பண்ணணும். ஆனால் நம்ம இங்க பழைய ஹசல் அண்ட் கிரைண்ட் ஆக்ஷனை பற்றி பேசல. அதை விட பவர்ஃபுல்லான ஒன்றை பற்றி பேச போகிறோம், forced action versus inspired action. நீங்க ரெண்டு விதமான ஆக்ஷன் எடுக்கலாம். அதோட ஃபீலிங் கம்ப்ளீட்டா வேற வேறையா இருக்கும். ஃபோர்ஸ்டு ஆக்ஷன், தி ஹசில். இந்த ஆக்ஷன் ஸ்கேர்சிட்டி இடத்துல இருந்து வரும். இது ரொம்ப ஹெவியா, ஸ்ட்ரெஸ்ஸா, டெஸ்பரேட்டா ஃபீல் ஆகும்.
நான் இதை பண்ணியே ஆகணும், இல்ல நான் ப்ரோக் ஆயிடுவேன், எனக்கு இந்த சேல் வேணும், இது ஒர்க் ஆகியே ஆகணும் மாதிரி தாட்ஸால இது ஃபியூவல் ஆகும். எக்ஸாம்பிள், செம்ம டெஸ்பரேட்டா ஹண்ட்ரட் ஜெனரிக் காப்பி பேஸ்டட் ரெஸ்யூமேஸை கண்ணுல பட்ட எல்லா வேலைக்கும் அனுப்புறது. ஒவ்வொரு ரெஸ்யூமே அனுப்பும்போதும் இன்னும் டெஸ்பரேட்டா ஃபீல் பண்றது. இந்த மாதிரி ஆக்ஷன் நீங்க எதுல இருந்து எஸ்கேப் ஆக நினைக்கிறீங்களோ அந்த லேக்கை தான் இன்னும் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணும். Inspired action, the flow. இந்த ஆக்ஷன் அபண்டன்ஸ் இடத்துல இருந்து வரும். இது ரொம்ப லைட்டா, எக்ஸைட்டிங்கா, கியூரியஸா, இல்ல சில சமயம் இதுதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புன்னு ஆப்வியஸா ஃபீல் ஆகும். இதை ட்ரை பண்ணா ஃபன்னா இருக்கும். எனக்கு திடீர்னு இதை பண்ணணும்னு தோணுது, இதுதான் அடுத்த கரெக்டான ஸ்டெப்பு மாதிரி ஃபீல் ஆகுது மாதிரி தாட்ஸால இது ஃபியூவல் ஆகும். எக்ஸாம்பிள், நீங்க உங்க புது ஃபுல்ஃபில்லிங் ஜாபை விஷுவலைஸ் பண்றீங்க. திடீர்னு உங்களுக்கு உங்க பழைய மென்டரை லிங்க்டின்ல பார்க்கணும்னு தோணுது. அவருக்கு ஃப்ரெண்ட்லியா ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க. அவரு ரிப்ளை பண்றாரு, ஹே, உங்ககிட்ட இருந்து மெசேஜை பார்க்க ஹாப்பியா இருக்கு, எங்க கம்பெனில ஒரு புது பொசிஷன் ஓப்பன் ஆகுது, நீங்க அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருப்பீங்க. அதுதான் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். அது ஒரு நட்ஜு, ஒரு உந்துதல். உங்க வேர்ல்டு உங்க கூட பாதி வழியில வந்து மீட் பண்றது. அது ஒரு கதவை திறக்கும். அப்புறம் நீங்க அந்த கதவு வழியா பிசிக்கல் ஆக்ஷன் எடுத்து உள்ள போகணும். அந்த மென்டரோட கம்பெனிக்கு ரெஸ்யூமே அனுப்புறது மாதிரி. உங்க வேலை உங்க இன்னர் ஒர்க்கை பண்ணி பிலீஃப்ஸை ரீவயரிங் பண்றது, வைப்ரேஷனை ரேஸ் பண்றது, உங்களை ஒரு அபண்டன்ட் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர்றது. அந்த ஸ்டேட்ல இருந்து அந்த இன்ஸ்பயர்ட் நட்ஜஸை கவனிச்சு அதை உடனே ஆக்ட் பண்ணணும். உங்க நைன்டி டே அபண்டன்ஸ் பிளான். இதை நம்ம ரியல் ஆக்கலாம். பேச்சு மட்டும் போதாது. அடுத்த நைன்டி டேஸ்க்கு ஒரு கான்க்ரீட் பிளான் போடலாம். இதுதான் இன்னர் ஒர்க்கையும் அவுட்டர் ஆக்ஷனையும் கம்பைன் பண்ற ஃபார்முலா. இதை ஒரு நைன்டி டே சேலஞ்சா நினச்சிக்கோங்க. Month one, the foundation, clarity and rewiring. Inner work: identify your big three. அந்த நோட்புக்கை எடுங்க. உங்களோட மூணு பெரிய அக்லியஸ்ட் லிமிட்டிங் பிலீஃப்ஸை கண்டுபிடிச்சு எழுதுங்க. எக்ஸாம்பிள், பணம் வர்றது கஷ்டம், எனக்கு இதுக்கு தகுதி இல்ல, நான் பண விஷயத்துல bad. Create your bridge affirmations. ஒவ்வொரு பிக் த்ரீக்கும் ஒரு புது பிரிட்ஜ் அஃபர்மேஷனை எழுதுங்க. அதை உங்க கண்ணாடி முன்னாடி ஒட்டி வைங்க. காலையில எழுந்ததும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் சொல்லுங்க. Start your gratitude journal. இது டே ஒன். No excuses. ஒவ்வொரு நைட்டும் மூணு ஸ்பெசிஃபிக் விஷயங்கள். Outer work, inspired action, the abundance declutter. உங்க லைஃப்ல பணம் ரிலேட்டடான ஒரு ஏரியாவை க்ளீன் பண்ணுங்க. உங்க பிசிக்கல் வாலெட்டை க்ளீன் பண்ணுங்க. உங்க கம்ப்யூட்டர்ல ஃபைனான்சஸ் ஃபோல்டரை ஆர்கனைஸ் பண்ணுங்க. உங்க டெஸ்கை க்ளீன் பண்ணுங்க. இது புது அபண்டன்ஸ்க்கு நான் ஸ்பேஸ் கிரியேட் பண்றேன்னு உங்க வேர்ல்டுக்கு ஒரு பிசிக்கல் சிக்னல் அனுப்பும். Month two, the alignment, feeling and listening.
Inner work, daily visualization, five to ten minutes every morning. அதை வெறும் பார்க்காதீங்க, அதை ஃபீல் பண்ணுங்க. அந்த ரிலீஃபை, அந்த ஜாயை, அந்த ஃப்ரீடமை ஃபீல் பண்ணுங்க. இதுதான் உங்க டேல ரொம்ப முக்கியமான மீட்டிங். Master the pivot. இந்த மந்தோட உங்க கோல், நீங்க ஸ்கேர்சிட்டியில நினைக்கிற, உதாரணமா நான் இதை வாங்க முடியாதுன்னு அந்த செகண்டே அதை பிவட் பண்றது. என்னால் இப்போ இதை வாங்க முடியல, ஆனா நான் என் வெல்த்தை பில்ட் பண்ற ப்ராசஸ்ல இருக்கேன். உங்க அபண்டன்ஸ் ரேம்பேஜ் இல்ல ஒரு மியூசிக் பிளேலிஸ்ட்டை யூஸ் பண்ணி உங்க வைபை ஷிஃப்ட் பண்ணுங்க. Outer work, inspired action. The one inspired thing rule. ஒவ்வொரு நாளும் நீங்க ஒரு இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அது பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அந்த ஆன்லைன் கோர்ஸை பத்தி ரிசர்ச் பண்றதா இருக்கலாம். அது உங்களுக்கு எம்பவரிங்காக ஃபீல் ஆகிற ஒரு பட்ஜெட் கிரியேட் பண்றதா இருக்கலாம். அது உங்களுக்கு பின்னாடி லைன்ல நிற்கிறவங்களுக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுக்குற, அதாவது ஒரு ஆக்ட் ஆஃப் அபண்டன்ஸாக இருக்கலாம். உங்க வேர்ல்டு உங்களுக்கு சின்ன சின்ன நட்ஜஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். உங்க வேலை அதை ஒபே பண்றது. Month three, the integration, being and receiving. Inner work, act as if. இதுதான் உங்க மெயின் ஃபோக்கஸ். ஒரு டிசிஷனை எடுக்கிறதுக்கு முன்னாடி கேளுங்க, அபண்டன்ட்டான நான் இப்போ என்ன பண்ணுவேன்? அப்புறம் அதை பண்ணுங்க. அந்த பர்சனை எம்பாடி பண்ணுங்க. Celebrate everything. இது ரொம்ப கிரிட்டிக்கல். கீழே ஒரு ரூபாய் கிடைச்சதா, அதை வெறும் எடுத்து பாக்கெட்ல போடாதீங்க. நில்லுங்க. Thank you, என் வேர்ல்டை நான் பார்க்கறேன், மோர் ஆஃப் this please அப்படின்னு சொல்லுங்க. அந்த ஒரு ரூபா உங்க புது வைப்ரேஷனை கன்ஃபார்ம் பண்ணி உங்க வேர்ல்டு உங்களுக்கு அடிக்கிற ஒரு விங்க். அதை செலிப்ரேட் பண்றது மூலயமா நீங்க இன்னும் வேணும்னு ஆர்டர் போடுறீங்க. இது ஒன்றும் ரேஸ் இல்லை, இது ஒரு ப்ராசஸ். ஆனா இந்த நைன்டி டே பிளான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ட்ராக்கை கொடுக்கும். நீங்க இன்னர் ஒர்க்கையும் அவுட்டர் ஆக்ஷனையும் கம்பைன் பண்றீங்க. இதுதான் ரியல் லாஸ்டிங் சேஞ்சுக்கான formula.
Chapter five, living a life of limitless abundance. Super! இப்போ நீங்க அந்த நைன்டி டே பிளானை முடிச்சிட்டீங்க. நீங்க ரிசல்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் செக் வந்திருக்கலாம், ஒரு புது கிளைண்ட் ரேண்டமா உங்களை கண்டுபிடிச்சிருக்கலாம், இல்ல நீங்களே உங்க ஃபைனான்ஸ் பத்தி ரொம்ப லைட்டா ஹாப்பியா ஃபீல் பண்ணலாம். எப்படியோ, இப்போ என்ன? இதுதான் ஃபைனல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பீஸ். இத ஒரு லைஃப் ஸ்டைலா மாத்துறது. த இன்னர் லா ஆஃப் அபண்டன்ஸுங்கிறது ஒரு கெட் ரிச் குவிக் ஸ்கீம் இல்ல. அது ஒரு ஒரு தடவை பண்ற மேஜிக் ட்ரிக் இல்ல. இது ஒரு புது விதமான வாழும் முறை. நீங்க உங்கள பத்தியும் உங்க வேர்ல்ட பத்தியும் பாக்குற விதத்துல வர்ற ஒரு ஃபண்டமெண்டல் ஷிஃப்ட். சேலஞ்சஸ்க்கு மத்தியிலும் உங்க மைண்ட் செட்டை மெயின்டைன் பண்றது. நான் ஒன்னு ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். உங்களுக்கு இன்னமும் பேட் டேஸ் வரதான் செய்யும். உங்களுக்கு டவுட்ஸ் வரும். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பில் வந்து உங்களை கொஞ்சம் ஷேக் பண்ணும். நீங்க சோஷியல் மீடியால மத்தவங்களோட பர்ஃபெக்ட் லைஃப பார்த்து கொஞ்சம் பொறாமப்படலாம். இது நார்மல். நீங்க ஃபெயில் ஆகல. கோல் என்னன்னா ஒரு நெகட்டிவ் தாட் கூட வரக்கூடாதுங்கிறது இல்ல. கோல் என்னன்னா அந்த ரெக்கவரி டைமை ஷார்ட் பண்றது தான். உங்க பழைய ஸ்கேசிட்டி மைண்ட் செட்ல ஒரு ஃபிளாட் டயர் ஆனது உங்க என்டையர் வீக்கையும் ஸ்பாயில் பண்ணிருக்கும். நீங்க கத்தி ஸ்பைரல் ஆகி, இது என் தலைவிதி, என்னால முன்ன வர முடியாது, ஏன் எனக்கே இப்படி நடக்குதுன்னு நினைச்சிருப்பீங்க.
உங்க புது அபண்டன்ஸ் மைண்ட் செட்ல நீங்க அந்த ஃபீலிங்க அக்னாலேஜ் பண்ணுவீங்க. ஆனா அத உங்க ஐடென்டிட்டியா ஆக விட மாட்டீங்க. அக்னாலேஜ்: வாவ், இது செம்ம ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு, எனக்கு அந்த பழைய லேக் ஃபீலிங்க கொண்டு வருது. அனாய்ட் ஆகுறதுல தப்பில்ல. சேலஞ்ச்: ஆனா எனக்கு தெரியும், இது டெம்பரரி தான். நான் ஒரு ரிசோர்ஸ்ஃபுல் பர்சன். நான் இந்த மாதிரி விஷயத்த முன்னாடியும் ஹேண்டில் பண்ணிருக்கேன், இப்பவும் ஹேண்டில் பண்ணுவேன். பிவட்: Thank God, நான் சேஃபா இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ண ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் இருக்கு. என் வேர்ல்டு என்ன சப்போர்ட் பண்ணுதுன்னு எனக்கு தெரியும். இத ஃபிக்ஸ் பண்ண என்கிட்ட பணம் வரும். டிஃபரன்ஸ் தெரியுதா? நீங்க டாக்ஸிக்கா பாசிட்டிவா இல்ல. நீங்க ஃபிளாட் டயர் ஆனதுக்கு ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணல. நீங்க அந்த சிச்சுவேஷனோட ரியாலிட்டி அக்னாலேஜ் பண்ணிட்டே உங்க அபண்டன்ஸுங்கிற பெரிய உண்மையில உறுதியா நிக்கிறீங்க. உங்க அபண்டன்ஸ் தான் உங்க டிஃபால்ட் ஸ்டேட். ஸ்கேர்சிட்டிங்கிறது வெறும் ஒரு டெம்பரரி ஸ்டார்ம் மாதிரி வந்து போகும்.
Okay friends, so in conclusion, இந்த செஷனோட மெயின் பாயிண்ட் என்ன? அபண்டன்ஸ்ங்கிறது நீங்க பேங்க்ல தேடுற விஷயம் இல்ல. அது உங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுற ஒரு வைப். உங்க இன்னர் வேர்ல்டு தான் பாஸ் எல்லாமே. உங்க பிலீஃப் சிஸ்டம் தான் உங்க ரியாலிட்டியோட ப்ளூ பிரிண்ட். நீங்க என்னால முடியாதுன்னு நம்பினா உங்க வேர்ல்டு ஆமா முடியாதுன்னு சொல்லும். நீங்க நான் கேப்பபிள்னு நம்பினா உங்க வேர்ல்டு இதோ உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு காட்டும். சோ உங்க லிமிட்டிங் பிலீஃப்ஸ கண்டுபிடிங்க. அத பிரிட்ஜ் அஃபர்மேஷன்ஸ் வச்சு உடைங்க. பொருளை விஷுவலைஸ் பண்ணாதீங்க. அது கிடைச்சா வர்ற அந்த ஃபீலிங்கை விஷுவலைஸ் பண்ணுங்க. டெய்லி கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம், ஆக்ஷன் எடுக்க பயப்படாதீங்க. ஆனா ஃபோர்ஸ்ட் ஆக்ஷன், அதாவது பயத்துல பண்றது வேணாம். அந்த சின்ன இன்ஸ்பயர்டு நட்ஜு வரும்ல, இத பண்ணலாம்னு தோணும்ல, அத உடனே பண்ணுங்க. ரிமெம்பர், இது ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு நாள் மேஜிக் இல்ல. உங்க பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க வேர்ல்டு உங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுக்க ரெடியா இருக்கு. The only permission you need is your own. உங்களுக்கு தேவைப்படுற ஒரே பெர்மிஷன் நீங்க உங்களுக்கு கொடுத்தது தான். இன்னைக்கே உங்க புது அபண்டன்ட் லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.